அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி கோலம் வீடியோ இல்லை. இனி மோஸ்ட்லி வந்து வீக் டேஸ், அதாவது 5 டேஸ், மண்டே டு ஃப்ரைடே மட்டும் கோலம் வீடியோ போட்டுக்கலாம். அதே போல் சாட்டர்டே சண்டே பார்த்திங்கன்னா ஏதாவது நேச்சரோ ஏதாவது ஒரு தகவல் சொல்லணுங்கிறக்காக ஒரு வீடியோ போட்டு அது கூடவே தகவல் சொல்லிக்கலாம் அப்படின்னு இப்போ தான் நினச்சிருக்கேன். அது எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம சொல்ல வேண்டிய தகவல், ரொம்ப முக்கியமான தகவல் என்னென்னா, உறவுகளுக்கு இடையில், அதாவது எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் உறவுகளுக்கு இடையில் வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகளாகட்டும் பெரிய பிரச்சனைகளாகட்டும், முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான அந்த நபர்கள் மட்டுமே அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிட்டால் சீக்கிரமாக அது ஒன்றுமே இல்லாமல் போயிருங்க. இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவங்களோட விளையாட்டுகளை விளையாண்டுட்டு போயிடுறாங்க. அது நம்மளுக்கு புரிய வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய இழந்திருப்போம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும் எல்லாத்தையும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நம்ம வச்சுக்கிறதே நல்லது. ஏன்னா அவங்க வந்து அவங்களோட கருத்துக்கள் திணிக்கிறது இல்லாமல் நம்மளை வந்து நம்மளோட சுய புத்தியில் யோசிக்கிறக்கே விட மாட்டாங்க. இதை சொல்லி அதை சொல்லி, ஏன்னா பிரச்சனைங்கும் போதே ஒரு கோபத்தினால தான் ஒரு பிரச்சனை வருது. அப்படிங்கும்போது அந்த கோபத்தை தணிக்கிற மாதிரி யாரும் பேச மாட்டாங்க, இன்னும் தூண்டி விடுற மாதிரி பேசுவாங்க. அப்போ நம்மளுக்கு ஏற்கனவே அவங்க மேலே சங்கடம், அதை தூண்டி அதை பற்றியே சப்போர்ட் பண்ணி பேசும்போது இன்னுமே அவங்க மேலே நம்மளுக்கு ஒரு கோபம் அதிகமாகும். இந்த கோபம் அதிகம் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு பிரிவு, அதாவது ஒரு விரிசல் உண்டாகும். அந்த விரிசல் ரொம்ப பெருசாகி அது நாள் பட பார்த்திங்கன்னா ரொம்ப, அதாவது அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஆகவே ஆகாது அப்படிங்கிற ஒரு இது மாதிரி கொண்டு வந்து விட்டுரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உபகாரம், அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, உபகாரம் பண்ணலினாலும் உபத்திரமும் பண்ணாத. அதுக்கு மீனிங் என்னென்னா, நல்லது செய், இல்லைன்னா தயவு செய்து கெட்டதே செய்யாத. இதைத்தான் வந்து அப்போ பழமொழியாக இப்படி சொல்லிட்டு போனாங்க, உபகாரம் பண்ணு, இல்லைன்னா உபத்திரம் பண்ணாத. இது வந்து இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றையும் அனுபவித்து பார்த்து நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இது வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம அதுலேருந்து விலகி போயிடலாம். அவங்களே ப்ராப்ளம் யாரோ அவங்களே வந்து அதைய ஒரு சூழ்நிலை வரும்போது சால்வ் பண்ணி அவங்க ஒத்துமையாக போய்க்குவாங்க. இடையில பூந்து நம்ம அதை பெருசு பண்ணோம்னா அதோட பாதிப்பு நம்மளுக்கு இப்போ தெரியாதுங்க. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அது வந்து கர்மா is boomerang இல்லையா? அது மாதிரி வந்து திரும்ப நம்மளுக்கு அது வந்து அடிக்கிற அடி ரொம்ப பெருசாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி தகவல்.